Hello guys, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சென்னையில் கடந்த 26 வருஷமாக ஒரு தேட்டர் இயங்கிட்டு இருந்திருக்கு. அது தற்சமயம் அதை இடிக்க போகிறதாகவும் அதை வந்து அந்த ஓனர் வந்து கைவிட விட்டப்பட்டதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இப்போது அந்த தேட்டரு எப்படி உருவானது, அதன் நெகிழ்ச்சி பின்னணி என்ன, அதோட ஓனர் யார், எதுக்காக விற்றாங்க, இப்போ யாருக்கிட்ட விற்றுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை அண்ணாச்சிகள் தொடங்கிய பல கடைகள் தான் சென்னை முழுக்க உயர்ந்து நிற்கின்றன. பெரும்பாலும் நெல்லையில் இருந்து சென்னை வந்து பலர் பாத்திரம் துணிக்கடைகளை தொடங்கிய போது ஒரு குடும்பம் மட்டும் தியேட்டர் தொடங்க நினைத்தது. உதயத்தூரில் இருந்து வந்த அந்த குடும்பம் 1983இல் அசோக் பில்லர் சந்திப்பு அருகே நிலம் வாங்கி தியேட்டர் கட்டியது. முதலில் ஒரு ஸ்கிரீன் வைத்து கட்டப்பட்ட இந்த தியேட்டருக்கு என்ன பெயர் வைப்பது என்று யோசித்த போது தங்களின் உதயத்தூர் நினைவாக உதயம் தியேட்டர் என்று பெயர் வைக்கப்பட்டது. பரமசிவம் பிள்ளை மற்றும் அவரின் 5 சகோதரர்கள் என்று 6 பேர் சேர்ந்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த தியேட்டர். இந்த தியேட்டரோட வளர்ச்சி எப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். அதாவது அசோக் பில்லர் அருகே அமைந்துள்ள இந்த திரையரங்கம் 1983இல் கட்டப்பட்டது. அதன் பின் வளர வளர தியேட்டரில் கூடுதல் ஸ்கிரீன் போடப்பட்டு உதயம், சந்திரன், சூரியன், உதயம் மினி என்று மாற்றப்பட்டது. சென்னையில் 20 வருடங்களுக்கு முன்பு வரை கூட சத்தியம் அபிராமிக்கு அடுத்தபடியாக பெரிய தியேட்டர் இதுதான். இது சென்னையின் மிகப்பெரிய மற்றும் வெற்றிகரமாக இயங்கும் சினிமா தியேட்டர்களில் ஒன்றாக இருந்தது. அதன் பின் இந்த தியேட்டரின் ஷேர் 6 அண்ணன் தம்பிகளின் குடும்பத்தில் பிறந்த எல்லோருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அளிக்கப்பட்டது. அதன் பின் அது வேறு சில நிறுவனங்களுக்கும் கூட சென்றது. ஒழுங்கான ஒரு தலைமை இல்லாத காரணத்தால் 2000இல் தொடக்கத்தில் இந்த தியேட்டர் பெரிய பராமரிப்பு இன்றி பின்தங்கியது. அதன் பின் கடந்த 2009இல் தான் சென்னையில் உள்ள உதயம் திரையரங்கை அதன் நிறுவன உறுப்பினர் பரமசிவம் பிள்ளை மீண்டும் வாங்கினார். அந்த தியேட்டரை உருவாக்கிய 6 சகோதரர்களில் அப்போது உயிரோடு இருந்த ஒரே ஆள் இவர்தான். சொத்துக்களை குடும்பத்திற்குள் தக்க வைத்துக் கொள்ளும் முயற்சியின் ஒரு பகுதியாக 80 கோடிக்கு வாங்கினார். அதன்பின் இந்த தியேட்டரை 2013இல் விற்கும் முடிவை எடுத்தனர். ஆனால் அப்போது தியேட்டர் விற்பனைக்கு வரவில்லை. மாறாக வாங்க பெரிதாக ஆள் இன்றி அப்படியே இருந்ததுதான் இதன் காரணம். அதேபோல் எங்கே மக்கள் கூட்டமும் முன்பு அளவிற்கு இல்லை. இதனால் இந்த தியேட்டர் மூடப்படுகிறது. உதயம் தியேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன் என்று பாடல் தொடங்கி சென்னையின் லேண்ட்மார்க் பகுதியில் ஒன்றாக இந்த தியேட்டர் இருந்தது. இந்த நிலையில்தான் அந்த தியேட்டர் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த தியேட்டர் இருக்கும் பகுதியை காசாகிராண்ட் நிறுவனம் வாங்கியுள்ளது.
இதுதான் நம்ம உதயம் தியேட்டரோட பின்னணி. அவங்க வந்து ஓனர் வந்து நம்ம திருநெல்வேலிக்காரங்கள தான். உதயம் தியேட்டரை பற்றிய தங்களின் நினைவுகளையும் பார்த்த படங்களையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.